அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல், தினம் ஒரு தகவலில் இன்று இரண்டாவது தகவல். இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்னப்பா திடீர்னு இதுக்கு முன்னாடி தொப்பையை குறைக்கலாம் அதை குறைக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டு இன்று இந்த செகண்ட் வீடியோவானா வேறு வழியே இல்லை. உங்ககிட்ட டெய்லி இந்த அப்டேஷனை கொடுத்துட்டு திடீர்னு இன்றைக்கி இந்த அப்டேஷன் கொடுக்கலாம், நாளைக்கு ரொம்ப பழைய செய்தியாகிரும். அப்போ ஏப்பா ஆறுன செய்தி கூட இல்லை, ஏதோ ரொம்ப காலத்து பழைய செய்தியை சொல்கிறீங்களே நீங்கள் நினச்சிடக்கூடாது புத்தாண்டு அதுவுமா. அதனால் அந்த செய்தியை அவசர அவசரமாக உங்ககிட்ட பகிர வேண்டிய ஒரு சூழ்நிலை. நார்மலாகவே புத்தாண்டு அப்படின்னா நம்ம இந்த பொசிஷன் இருந்துட்டு போயிட வேண்டியதான். இந்த பக்கம் இருக்கக்கூடிய தலையணையை தூக்கி அப்படியே அந்த பக்கம் தூக்கி படுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு அது பத்து நாள் பதிமூணு நாள் என்ன ஆக போதோ தெரியலன்ற மாதிரி தான். ஸோ அதை தாண்டி இன்றைய முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தி ஒரு பத்து சோல்ஜர்ஸ்க்கு மேலே இறந்துருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா தாக்குதலை முன்னெடுத்து விட்டது அப்படின்னே நம்ம சொல்ல முடியும். அதற்காக இந்த அவசர செய்தியை நான் உங்ககிட்ட பகிர்றேன் நான். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக Ravikumar ஆர்கே சேனலில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், மிரக்ஸ் அப்படின்ற ஒரு கப்பல் கொண்டு வரும்போது, குறிப்பாக கார்கோ ஷிப் வரும்போது தாக்கல் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்கன்ற ஒரு தகவல். அப்போ சுட சுட வந்த செய்தியை அப்படியே சொன்னதுனால இந்த தகவலை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக ரெட்சி கடல் பகுதியில் வந்த கப்பல் எது அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்கள கிரேவலி அப்படின்ற ஒரு கப்பல் ஏமன் இருக்குல்லையே, அந்த டைம் படி காலை எயிட் தேர்ட்டி சாரி மாலை எயிட் தேர்ட்டி பிஎம்மில் இந்த தாக்கல் நடக்குது. குறிப்பாக கண்டெய்னர் ஷிப் ஒன்று வருதுங்க. இந்த கண்டெய்னர் ஷிப் வந்து Singapore flagged Denmark owned operation container ship இது. இதை பாதுகாக்கிறதுக்காக கூட இரண்டு அமெரிக்கானுடைய போர்க்கப்பல், ஒன்று வந்து டிடிஜி ஒன் not செவனும் இன்னொன்று வந்து டிடிஜி ஃபிஃப்டி எயிட்டும், அதாவது யூஎஸ்எஸ் லேபூன், இன்னொன்று வந்து கிரேவர்லி டிடிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு போர்க்கப்பல்களும் புடைசூழ இந்த பக்கம் வந்துட்டுருக்குங்க. அப்படி புடைசூழ வரும்போது எமினி ஹவுதீஸ் இருக்காங்கல்ல, எமினி ஹவுதீஸ்னுடைய ஒரு நாலு போட்டு பக்கம் சூழ்ந்து கொண்டு துப்பாக்கியில் சுடுறாங்க அந்த கிரேவலி அப்படின்ற அந்த கண்டெய்னர் ஷிப்பை. அப்படி துப்பாக்கியில் சுடும்போது ரிட்டர்ன் அட்டாக் கொடுக்குறாங்க. யார்? இந்த பக்கம் அமெரிக்கா தரப்புலேருந்து ரிட்டர்ன் அட்டாக் கொடுக்குறாங்க. குறிப்பாக ஹெலிகாப்டர்லேருந்து ரிட்டர்ன் ஷூட் கொடுக்குறாங்க. அப்படி ரிட்டர்ன் ஷூட் கொடுக்கும்போது அந்த போட்டில் இருந்த மூன்றுலேருந்து நான்கு போட்டு மூழ்கடிச்சிட்டாங்க. அதில் இருந்த பத்து பேர் பக்கம் இறந்து போனதாகவும், மீதி ஒரு கப்பல் வந்து தாக்குதலிருந்து தப்பித்து பிழைத்து விட்டு ஓடிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ எமினி ஹவுதிகள் அந்த தாக்குதலில் இறந்து போயிட்டாங்க பத்து பேர். அப்போ இந்த கிரேவர்லி அப்படின்ற ஒரு கண்டெய்னர் ஷிப் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக அவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் இவங்க தான் நம்பர் ஒன் வேர்ல்டு லெவலில் ஏற்றுமதி செய்கிறதுல, அது ரெட்சி கடல் பகுதி வழியாக Isreal வழியாக கொண்டு போகக்கூடிய கப்பல். ஸோ அமெரிக்கா கொஞ்சம் ஆதரவு கொடுத்து இரண்டு போர்க்கப்பல்கள் புடைசூழ அனுப்புறதுனால கொஞ்சம் தைரியமாக வந்தாங்க அவங்க. பட் அதையும் தாண்டி இந்த தாக்குதல் நடந்ததுனால கொஞ்சம் பயந்துக்கிட்டாங்க. போதும் போதும், அமெரிக்கா ரிட்டர்ன் தாக்கல் நடத்தினாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. இருந்தாலும் இது கொஞ்சம் அமைதியாகிற வரைக்கும் எங்களால் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தாக்கல் நடந்ததுனால எமினி ஹவுதிஸினுடைய முக்கியமான ஒரு நபர் தெஹ்ரானில் இருக்கிறார், முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர். உடனடியாக அவசர அவசரமாக தெஹ்ரான்லேருந்து கிளம்பி, எங்கே Iran இல் இருக்கக்கூடிய தெஹ்ரான்லேருந்து கிளம்பி இந்த பக்கம் எமினி ஹவுதிஸ்கிட்ட வராங்க. இன்று நான் பேசும்போது கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டுக்கு கிட்டத்தட்ட புதிய அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் அமெரிக்கா தான் எங்களோட டைரக்டாக இலக்கு, அதனால் அவங்க தாக்கல் நடத்த நடத்தினாங்க பட்சத்தில் நாங்கள் மிகப்பெரிய இலக்குகளை வைக்கிறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இரண்டு போர்க்கப்பல் இங்கிருந்து கிளம்பியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ஒரு தாக்குதல் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா போதிய அளவுக்கான, அதாவது என்னென்னா இப்போ நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆதரவு கரம் நீட்டுறாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டு. இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு அமெரிக்காவும் நம்மளை கை அதாவது கொஞ்சம் கஷ்டமான காலம்தான் போலன்ற ஒரு உணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது ரெட்சி கடல் பகுதியில். ஸோ ஃபைனல் டாபிக் என்ன அப்படின்னா, ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்தி பத்து பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். Isreal தரப்பில் கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியனுக்கு மேலே இழப்புகள் ஏற்பட்டிருக்கா. ஒரு நாளைக்கு இரநூத்தி இருபது மில்லியன் பக்கம் தேவைப்படுதான். கரண்ட்டு காஸ்ட்டு பார்த்திங்கன்னா பதினெட்டு பில்லியன், அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் ஐம்பது பில்லியன் பக்கம் தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அஞ்சுலேருந்து பத்து பத்து மாதத்துக்கு. அது இல்லாமல் நெதன்யாகு அவர்கள் வேறு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, இன்னும் இந்த மாதம் மூணுலேருந்து நாலு மாதம் போகணும் போது இன்னும் கொஞ்சம் இழப்புகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது Isreal தரப்பில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த புகைப்படம் Islamic university in Gaza, Islamic university in Gaza வை முற்றிலும் உருக்குலைந்து காணப்படுகிறது. அதே சமயத்தில் Gaza வுக்கு முதல் முறையாக ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை அலோவ் பண்ணியிருக்காங்க ரஃபா கேட் வழியாக. வெஜிடபிள்ஸ் அலோவ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணிங்கன்னா பரவாயில்ல, வெஜிடபிள்ஸ் இங்கே வந்து என்ன பண்ணுற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் Iran இல் இருக்கக்கூடிய முக்கியமான கமாண்டர் மௌசவி அவர்களை வந்து டமாக்கஸ் பகுதியில் வந்து, அது வேறு டமாகாக்கஸ்ன்னு சொல்லுங்கள், டமாக்கஸ் இல்லை அப்படின்னு வேறு தொடர்ந்து கமெண்ட் போட்டு இருக்காங்க. சரி ஓகே, டமாகாக்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்தினாங்கல்ல, அவர் இறந்து போனார் இல்லையா? அப்படி இறந்தவரை இப்ராஹிம் ரெய்சி அவர்கள், Iran உடைய பிரசிடென்ட் இருக்கிறார்ல, அவர் வீட்டிலே போயிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு இந்த அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம், இந்த ரெசல்யூஷனில் எனிமீஸ் நிச்சயம் வருத்தப்படுவாங்க, கவலையே படாதீங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் எல்லா நாடுகளுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ரெசல்யூஷன் நம்மளை மாதிரி எடுக்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது சக்ஸஸ் ஆகுதுன்ற மாதிரி தான். அதே போல் வேர்ல்டு உலகளாவிய அளவில் அதிகமான அளவுக்கான ஆயில் ப்ரொடக்ஷன் யார் பண்ணது அப்படின்னா அமெரிக்கா தான் சொல்கிறாங்க. பதிமூணு புள்ளி ரெண்டு பில்லியன் பேரல் அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியா ஒன்பது மில்லியன் பர் டே அப்படின்னு அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க.
Russia அதோட கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க, அதை தாண்டி நாங்கள் அதிகமாக பண்ணியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Russia நேற்று குறிப்பாக Ukraine உக்குள்ளார ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் மேலே ஒரு அதை பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கான வீடியோக்கள் வந்திருக்கிறது. அதே போல் Ukraine என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ரோஸ்கோஸ்மோஸினுடைய கேஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதன் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி அந்த வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மாறி மாறி உங்களோட பவர் பிளான்ட் மீது தாக்கல் நடத்தினா உங்களோட கேஸ் ஸ்டேஷன் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த கார்கியூ பகுதியில் நேட்டோனுடைய முக்கியமான நபர்கள் கூடியிருந்தார்கள், அங்கேயே தாக்கல் நடத்தப்பட்டதாக அந்த விசில் சத்தம் கேட்குறதுல நியூ இயர் கொண்டாட்டம் அந்த பக்கம் பெருசாக போயிட்டுருக்கு. நம்ம வீடியோ பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கோம். இந்த குறிப்பாக அந்த கார்கியூ பகுதி இருக்கு இல்லையா, அந்த கார்கியூ பகுதிக்குள்ளார நேட்டோவுடைய வீரர்கள் பெரிய அளவுக்கு தங்கியிருந்தாங்க, தாக்கல் நடத்தப்பட்டது, அவங்க இறந்தார்கள் என்றெல்லாம் கூறப்பட்டதல்லவா. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ நீங்கள் தவறான செய்தி அளித்து விட்டீர்கள் Russia. ஆக்சுவலாக அங்கே இருந்தது யார் தெரியுங்களா? ஜெர்மனியினுடைய இசட்டிஎஃப்னுடைய டிவி சேனல் இருக்கு இல்லையா, இந்த இசட்டிஎஃப்னுடைய டிவி சேனலுடைய ஊழியர்கள் தான் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணுலேருந்து ரெண்டுலேருந்து ஒரு ஆறு பேர் பக்கம் ரொம்ப படுகாயம் அடைந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆனால் Russia தரப்பில் ரொம்ப உறுதியாக கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணி எப்போ நாங்கள் நிஜமாக அடிச்சுட்டு மாட்டுற அளவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் இன்னும் Ukraine தரப்பில் உறுதிப்படத்தில் அந்த இடத்துல கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கிறது. ஒரு வழியாக கிராஃப் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அந்த பெல்கிராட் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை பாருங்கள், சுற்றி சுற்றி எந்த இடத்துல தாக்கல், ஒரு ஆறு பிளேஸ் பக்கம் பக்கம் தான். இதை நான் ரெண்டு விதமாக உங்ககிட்ட கம்பேர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக கியூவில் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி தாக்கல் நடத்தி முப்பத்தெட்டு பேர், ஆனால் இங்கே ஒரே இடத்துல தாக்கல் நடத்தி கிட்டத்தட்ட பதினாலு பீப்புள் இறந்து போயிட்டாங்க. நூற்றி எட்டு மக்கள் மேலே ப காயமடைந்திருப்பதாக வந்து சொல்லப்படுறாங்க. இந்த நியூ இயரில் சீனாவுடைய நக்கல் வந்து குறையலைங்க. நியூ இயர் விஷஸுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க ஷி ஜின்பிங்கு, இந்த வரக்கூடிய புத்தாண்டில் தைவான் எங்களோட இணைந்து அந்த புத்தாண்டு கொண்டாடுற மாதிரி எதிர்பார்க்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நக்கல் தானே உங்ககிட்ட இருக்கிறது. புத்தா அவங்களே ஏற்கனவே சீனா வந்து பிடிச்சிரும் அதை பிடிச்சிரும்னு சொல்லிட்டு பீதியை கிளப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களை தூங்க விடாமல் அவங்க போர்வையை போத்திட்டு எப்போ பார்த்தாலும் கன்று இந்த பக்கம் வச்சுருந்து நீங்கள் அந்தந்த சமயத்தில் பலூன் ஸ்பை பலூன் அனுப்பி அவங்க தூக்கத்தை கெடுத்து இன்னும் கொஞ்சம் பதட்டத்தை கிளப்பி அந்த சமயத்தில் அமெரிக்கா உள்ளே வந்து ஆஹா சீனா வந்து உங்களை அடிச்சிருவாங்க இதெல்லாம் பிரச்சனை கிளம்பிடும்னு சொல்லிட்டு உங்களை திரும்பி உசுப்பேத்தி அவங்கக்கிட்ட ஆயுதங்களை வாங்க வச்சு இப்போ ஓரளவுக்கு அமைதியாக இருந்து கூல் டவுன் கோட்டை சாமின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தால் இப்போ வந்து ஓடி வந்து நீங்கள் நியூ இயருக்கு நாங்கள் வரோம் உங்களை பிடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த நியூ இயர் எங்களோடு சேர்ந்து கொண்டாடுவீங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம் அடுத்த வருஷத்தோட சொன்னால் உங்களுக்கு என்ன எகத்தாளம் இருக்கும் சீனாவுக்கு சொல்லு. சரி, இதை வைத்து அமெரிக்கா என்ன நினைப்பாங்க, இன்னும் ரெண்டு ஆயத்தை சேர்த்து சேல்ஸ் போட்டு பிட்டை ஸ்ட்ராங்காக போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் தரல நினைப்பாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ஆக்சுவலாக யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் Russia எதுக்காக கூப்பிட்டுச்சு அப்படின்னா கிளஸ்டர் மியூனேஷன் தடை தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை எங்கள் மீது Ukraine பயன்படுத்தியது குற்றச்சாட்டு சொல்வதற்காக கூட்டினாங்க. ஆனால் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்னா எங்கே பாருப்பா வாங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, Ukraine Russia நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேருமே எதுக்குடி பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துறீங்க?
ஆளே இல்லாத பகுதியில் தாக்கல் நடத்துங்க, இடங்களை பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுமக்கள் மீது இரண்டு பேருமே வந்து தாக்கல் நடத்தக்கூடாது. தாக்கல் நடத்திட்டு ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்க பண்ணுவாங்க. did part date தான் இல்லை. ஒருத்தர் மட்டும் நல்ல தாக்குதல், இன்னொருத்தர் மட்டும் கெட்ட தாக்கல்லாம் கிடையாது. அதனால் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்கன்னா, இரண்டு நாடுகளும் பொதுமக்கள் மீது, அப்பாவி மக்கள் மீது தாக்குதலை நிறுத்திவிட்டு, குறை சொல்வதை நிறுத்திவிட்டு காமன் பிளேஸில் நீங்கள் நடத்துங்க, இதுதான் உங்களுக்கான ஃபைனல் சொல்யூஷன் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் Russia இந்த இடத்துல எதிர்பார்த்தது என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, கொத்து குண்டுகளை பெரிய அளவுக்கு அமெரிக்கா யூகே கொடுத்து விட்டது, அதற்கான கண்டனங்கள் ஏதாவது கூறிவிடுவார்களா என்ற இயக்கத்தில் இருந்த Russia விற்கு இந்த நியூ இயருக்கான ஒரு பல்பு கிடைத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நியூ இயர் பல்பு என்ன கிடைக்க போதோ தெரியல. அதை தாண்டி உங்களோட ரெசல்யூஷன் என்ன போதும், உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய அளவுக்கான ரெசல்யூஷன் என்னென்னலாம் எடுத்துருக்கீங்க. நான் வழக்கம் போல் உங்ககிட்ட நியூஸை சொல்லிட்டேன், போயிட்டே இருக்கிறேன் தூங்கிட்டு, மீதி நம்ம நாளைக்கு பேசிக்கலாம், சரிங்களா? ஒரு ஹாப்பி, எனக்கு சந்தோஷம், ஓரளவுக்கு நீங்கள் பிரேக் விடாமல் இந்த தகவலை சொல்லிட்டேன்ற சந்தோஷம் எனக்குள் வந்து விட்டது. ஸோ இந்த இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டாக அமைய, இந்த வருகின்ற புத்தாண்டில் உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைத்து எல்லா குடும்பத்துடன் இணைந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ நான் எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.